மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நீதிபதி கே என் பாஷா ஆணையம். அதாவது தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சரிங்களா? ஜாதி, மதம் இதுல ஏதோ ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதை தடுப்பதற்கான புதிய சட்டத்தை சரிங்களா உருவாக்குவதற்கு தேவையான பரிந்துரைகளை வழங்குவதற்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதியான கே என் பாஷா அவர்கள் தலைமையிலான ஆணையத்தினை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆணையமானது அடுத்த மூன்று மாதங்களுக்குள் இந்த புதிய சட்டத்தை, ஆணவ கொலையை தடுப்பதற்கான புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு தேவையான பரிந்துரைகளை வழங்கும் அப்படி மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நீதிபதி கே என் பாஷா தலைமையிலான இந்த ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உறுப்பினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆபீசர் சரியா பி பழனிக்குமார் அவர்களும் ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் ஆபீசர் ராமநாதன் அவர்களும் இந்த ஆணையத்தின் உறுப்பினர்களாக இருக்கிறார்.